உங்களின் வீட்டின் முன் வாசலின் முன்பாக காலையில் எழுந்ததும் அந்த கதவை திறக்கும் போது இந்த 4 காரியங்களை மட்டும் பார்ப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அன்றைய நாளே உங்களுக்கு துரதிருஷ்டமாக அமைந்து அன்று செய்யும் அனைத்து வேலையும் நல்ல காரியங்களும் உங்களால் நல்லபடியாக செய்ய முடியாமல் போகும். இதுவே நான் சொல்லும் முறைப்படி வீட்டின் முன் வாசலை திறந்தவுடன் பார்க்கும் காரியங்களை செய்துவிட்டால் அன்றைய நாள் மட்டுமல்லாமல் தினமும் அதை பார்த்துவிட்டு செய்யும் அனைத்து வேலையும் காரியங்களும் நீங்கள் நினைத்ததை விட திருப்திகரமாக முடித்து உங்களின் முகத்தில் எப்பவும் நிம்மதியும் சந்தோஷமும் காணப்படும். ஒன்றாவதாக, காலையில் எழுந்ததும் வீட்டின் முன் கதவை திறக்கும் போது வீட்டின் முற்றத்தில் விளையாட்டிற்காக பிள்ளைகள் தோண்டப்பட்டிருக்கும் சிறிய குழிகள், வேலையின் காரணமாக தோண்டப்பட்டிருக்கும் குழிகள், சிறிய பள்ளம், ஓடைகள், குப்பை தொட்டிகள், சாக்கடை, அலங்கோலமாகவும் சுத்தமில்லாமலும் கிடக்கும் குப்பைகள் மற்றும் உங்களின் முன் வாசலில் உள்ள படிக்கட்டுகளில் போடப்பட்டிருக்கும் செருப்புகளையும் கதவை திறக்கும் போது பார்த்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளவும். இப்படி காலையில் கதவை திறந்தவுடன் இந்த காரியங்களை பார்த்துக் கொள்வதால் அன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் துரதிருஷ்டமாகவே அமையும். இத்தகைய ஓடைகள் மற்றும் சாக்கடைகள் உங்களின் வீட்டின் முன்பாக இருந்தால் அதை உடனே சரி செய்து வீட்டை சுற்றி காம்பவுண்ட் கட்டி அழகான பூக்களை கொண்ட செடிகளை நட்டு அதை பார்த்தால் தினமும் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். அதேபோல் குப்பைகளை முந்தைய நாளே பெருக்குவதும் செருப்புகளை படிக்கட்டுகளில் போடாமல் ஓரமாகவும் போட்டுக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, உங்களின் முன் வாசலின் கதவின் நேராக மரங்கள், மின்சாரத்தின் தூண்கள், கட்சியின் கொடி கம்பங்கள், உங்களின் வீட்டிற்காகவே நிறுவப்பட்டிருக்கும் தூண்கள் அல்லது பில்லர்கள், உங்களின் வாகனம், கிணறு, இப்படி எந்த பொருட்களையும் உங்களின் வீட்டின் முன் வாசலின் கதவின் நேராக இருக்கவே கூடாது. இப்படி பார்ப்பதால் உங்களுக்கு முன்பாக இதெல்லாமே ஒரு தடையாகவே காணப்படுகிறது. நீங்கள் பார்க்கும் காட்சிகளை மறைக்கவும் உங்களின் முன்னேற்றத்தின் பாதையை தடையும் செய்கிறது. இப்படியே சென்றால் கண்டிப்பாக சாகிற வரைக்கும் இந்த தடைகளை தாண்டிதான் கஷ்டப்பட்டு செல்ல வேண்டி வரும். அதனால் இதெல்லாமே உங்களின் கதவின் நேராக அல்லாமல் சிறிது தள்ளி அமைப்பது போல் பார்த்துக் கொள்ளவும். மூன்றாவதாக, உங்களின் முன் வாசலின் கதவின் முன்பாக அல்லது வாசலின் முன்பாக பேருந்து நிறுத்தம், டீ கடைகள் மற்றும் மருத்துவமனைகள் இருக்காமல் பார்த்துக் கொள்ளவும். ஏனென்றால் இத்தகைய காரியங்கள் அனைத்துமே உங்களின் குடும்பத்தார்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை மட்டுமே கொடுக்கிறது. மேலும் அடுத்தவர்களின் பார்வைகள் உங்களின் வீட்டில் மட்டுமே எப்பவும் இருப்பதால் அதுவும் உங்களின் வீட்டின் வளர்ச்சியை கெடுக்கிறது. இத்தகைய காரியங்கள் உங்களின் வீட்டின் முன்பாக வந்தால் நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அதை உங்களால் தடை செய்யவும் முடியாது. அதனால் அதற்கு பரிகாரமாக அதை உங்களின் வீட்டின் முன்பிலிருந்து மறைக்கும் விதமாக மரங்களை நடுவது மற்றும் அரசாங்கத்திடம் உரிய அனுமதி பெற்று உங்களின் காம்பவுண்ட் சுவற்றை கட்டி உயர்த்தவும் செய்யுங்கள். நான்காவதாக, காலையில் எழுந்து உங்களின் முன் வாசலின் கதவை திறப்பதற்கு முன்பாக எக்காரணத்தை கொண்டும் தலைகளை சொரிந்து கொண்டும் மூக்கை நோண்டிக் கொண்டும் அரைகுறை ஆடைகளை அணிந்து கொண்டும் தூக்க களைப்புடன் கண்களை பாதி மூடிக்கொண்டும் கொட்டாவி விட்டுக் கொண்டும் கதவுகளை திறக்கவே கூடாது. இப்படி செய்வதாலும் உங்களுக்கு அன்றைய நாள் துரதிருஷ்டமாகவே அமைகிறது.
அதற்கு மாறாக காலையில் கட்டிலிலேயே 5 நிமிடம் உட்கார்ந்துவிட்டு உங்களின் தூக்க களைப்பை போக்கிவிட்டு சந்தோஷமான முகத்துடன் உங்களின் முன் வாசலின் கதவை திறந்து இயற்கையை வரவேற்றுக் கொள்ளும் பழக்கத்தை கடைபிடியுங்கள். இப்படி செய்வதால் அன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கிறது. இது 100க்கு 100% உண்மை. அதனால் நான் சொன்ன இந்த 4 காரியங்களை உங்களின் வீட்டிற்கு முன்பாக இருக்கும்படி செய்து கொண்டால் இயற்கையாகவே உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளிக் கொடுக்கிறது. இதை